وليال عشر. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பன்னிரண்டு மாதங்களில் சில மாதங்களை புனித மாதங்களாக அமைத்திருக்கிறான். ஒரு நாளை விட இன்னொரு நாள் சிறப்பிற்குரியதாக இருப்பதும், ஒரு மாதத்தை விட இன்னொரு மாதங்களை சிறப்புப்படுத்தியும் அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். ஏன் நபிமார்களில் கூட ஒரு நபியை விட இன்னொரு சில நபிமார்களுக்கு சிறப்புகள் இருக்கின்றது என்று திருக்குரானில் சொல்லுவான். தில்க ருசுலு ஃபத்தல்னா பஅலஹும் அலா பஅத். சில நபிமார்களை விட சில நபிமார்களை நாம் உயர்த்தி இருக்கிறோம். எல்லா நபிமார்களும் வேதம் தரப்பட்டவர்கள் அல்ல. ரசூல்மார்கள் என்று சொன்னால் வேதம், புதிய மார்க்கம் தரப்பட்டவர்கள். நபிமார்கள் என்று சொன்னால் வேதம் தரப்படாதவர்கள். முந்தைய நபியின் வழிமுறை அப்படியே அவர்கள் கடைபிடிப்பார்கள், போதிப்பார்கள். ரசூல்மார்கள் முன்னூற்றி பதிமூன்று பேர் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் பழைய மார்க்கத்தை மாற்றிவிட்டு புதிய மார்க்கத்தை கொண்டு வருவார்கள். அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் தான். அவர்களிலேயும் சிறந்தவர்களாக, ரசூல்மார்களில் சிறந்தவர்களாக ஐந்து பேர் உலுல் அஸ்ம், மிகச்சிறந்த ஆளுமையும் வைராக்கியமும் படைத்த, மிக அள பெரிய அளவிற்கு தங்கள் தூது பிரச்சாரத்தை மேற்கொண்ட ஐந்து நபிமார்கள், அவர்களுக்குரிய அந்தஸ்து வேறு. இவர்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களுக்கும் சையீதுல் அன்பியா, தலைவராக இருக்கிறார்கள். இங்கே இந்த படித்தரங்கள் வருவதை நாம் பார்க்கிறோம். எல்லா சஹாபிகளும் ஒன்றல்ல. ஒட்டுமொத்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபிகள் என்று சொல்லுவார்கள். ஹிஜ்ரத்தில் கலந்து கொண்ட சஹாபிக்கும் ஹிஜ்ரத்தில் கலந்து கொள்ளாத சஹாபிக்கும் வித்தியாசம் உண்டு. ஹிஜ்ரத்தில் கலந்து கொண்டவர்கள் அவருடைய அந்தஸ்து எப்படிப்பட்டது? நீங்கள் எவ்வளவுதான் செலவு செய்தாலும் அந்த ஹிஜ்ரத்து செய்தவர்களுடைய நன்மையை அடைந்து கொள்ள முடியாது என்பது திருக்குரான் ஹதீசுகள் சொல்லுகிறது. ஹிஜ்ரத்து ஈடுபட்டார்கள். பத்ரு போரிலே கலந்து கொண்ட சஹாபிகள் அதை அவர்களிலேயே தனிப்பட்ட சிறப்பை பெறுகிறார்கள். பத்ரில் கலந்து கொண்ட சஹாபி என்று சொன்னால் தனிப்பட்டதொரு அந்தஸ்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பத்ரியன்களிலும் கூட பத்து பேர் அஷரத்துல் முபஷ்ஷரா, இந்த உலகத்தில் வாழ்கிற போதே சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள். நீ சொர்க்கவாதின்னு ரசூலா இந்த உலகத்திலே சொல்லிட்டாங்க.
அல்லாஹ்வின் தூதரின் வாக்கு என்றைக்கும் பொய்யாகாதல்லவா? அஷரத்தும் முபஷரா, சுப செய்தி சொல்லப்பட்ட பத்து நபர்கள், இவர்களுடைய அந்தஸ்து என்பது தனிப்பட்டது. அந்த பத்து பேரிலும் நான்கு ஹலீஃபாக்கள், அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, இந்த நான்கு பேருடைய சிறப்பு என்பது தனிப்பட்ட முறையில் இருக்கிறது. இப்படி ஒன்றை விட அன்று அல்லாஹு தாலா ஒவ்வொரு இடங்களிலும் ஒன்று கொஞ்சம் உயர்வுபடுத்தி இருக்கிறான். நாட்களிலும் கூட எல்லா நாளிலும் ஒன்றல்ல. வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினம் என்பது ஒரு சிறப்புக்குரிய தினம். எல்லா மாதங்களும் ஒன்றல்ல. அந்த அடிப்படையில் இன்றைக்கு துல்ஹஜ் பிறை ஒன்றில் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்லுகிறான், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், இதை அடுத்து வரக்கூடிய பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள், அதனுடைய பகல் காலங்களின் மீது சத்தியமாக, அதன் இரவு காலங்களின் மீது சத்தியமாக என்று சொல்லுகின்ற போது எல்லா நாட்களிலும் சூரியன் உதிக்கிறது மறைகிறது. ஆனால் சூரியன் உதித்து மறைகிற நாட்களில் இந்த பத்து நாட்கள் மிகச் சிறப்புக்குரியது எல்லாருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக மாசங்க இரவுகள் எடுத்துக்கிட்டால் ரமலானுடைய பிந்திய பத்து இரவுகள் சிறப்புக்குரியது. பகல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த முதல் பத்து நாட்கள், ஏன்னா எல்லா அமலும் இதுக்குள்ளே வருகிறது. நோம்பா அரஃபாவில் நோ நோன்பு வருகிறது. தொழுகைகள் அன்றாடம் அது துல்ஹஜ் மாதத்திலே நடக்கிறது. தர்மங்களா ஹஜ்ஜிலே செய்யப்படுகின்ற அல்லாஹ்வுக்காக செலவு செய்யப்படுகின்ற செலவுகள், குர்பானி ஆடுகள், இதெல்லாம் வந்துடுது. அதையும் தாண்டி எந்த மாதத்திலும் செய்ய முடியாத ஹஜ்ஜு என்றது இந்த மாதத்தில் மட்டும் நடக்கிறது. இப்படி இஸ்லாம் கடமையாக்கி அஞ்சு கடமையும் தனக்குள்ளே வைத்திருக்கிற சில நாட்கள் அப்படின்னு சொன்னால் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த தினங்கள் தான். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் பிறையினுடைய பத்து தினங்களை அதிகம் அதிகமாக வணக்கங்களுக்கு தயார்படுத்துவார்கள். இன்றைக்கு ஹாஜிக பெருமக்கள் எல்லாம் அங்கே ஒன்று கூடி தல்பியாவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த என்கின்ற அந்த கோஷங்களோடு இருக்கிற அதே காலகட்டத்தில் நாமும் ஹாஜிகளுடைய மனோநிலையில இருக்க வேண்டும். ஒரு ஹாஜி எப்படி இறுதியாய் காபாவை கண்டு, அரஃபா முஸ்தலிஃபாவை கண்டு குர்பானியை கொடுத்து ஹஜ்ஜை நிறைவு செய்கின்றாரோ, இந்த பத்து தினங்களும் நமக்கு எப்படி இருக்கணும்னா ஒரு ஹாஜியின் மனோநிலைமை வர வேண்டும். உடலும் உள்ளமும், உடல் வேண்டுமானால் நாம் வாழ்கிற பகுதிகளில் இருக்கலாம், உள்ளம் நம்மை காபாவோடு இணைத்திருக்க வேண்டும். ஹஜ்ஜின் காட்சிகள் நம் கண்ணுக்கு முன்னால் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். எனவே தான் அந்த பத்து நாட்களில் நீங்கள் முடிகளை இறக்க வேண்டாம், நகை வெட்ட வேண்டாம், ஒரு ஹாஜிக்குள்ள சிந்தனையோடு நீங்கள் இந்த குர்பானியை கொடுத்து முடிக்கிற வரை இருங்கள் என்பதெல்லாம் அந்த வரிசையிலே உள்ளதுதான். இங்கே வணக்கங்கள் இருக்கிறது, நோன்புகள் இருக்கிறது, அதிகப்படியான நல்ல அமல்களை செய்வதற்குரிய காலங்களாக இந்த பத்து தினங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு இடத்துல கேட்டார்கள், உமர் ரலியல்லாஹு ஹஜ்ஜுக்கு போகிறேன் என்று சொன்னபோது எல்லோரும் துவா செய்யுமாறு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இப்போ ரசூலுல்லாஹ் வந்து சொன்னாங்க, வலா தன்சானி ஃபி துவாயிக்கும், உங்கள் துவாவில் என்னையும் மறந்துடாதீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹஜ்ஜுக்கு போகிற உம்ராவுக்கு போகிற மக்களை பார்த்து எனக்கு துவா செய்யுங்க என்று சொன்னார்கள் என்றால் அது துவாக்கள் அப்படியே ஒப்புக்கொள்ளப்படுகின்ற புனித இடங்கள் அங்கே இருக்கின்றன. அதில் ஒவ்வொரு இடமும் துவாக்களை கபூல் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வரக்கத்தான தலங்களாக இருப்பதால் நாம் ஹாஜி பெருமக்களை எங்கே அவர்கள் வழி அனுப்பப்பட்டாலும் கூட அவர்களை சந்தித்து நீங்கள் எனக்காக வேண்டி துவா செய்யுங்க என்று சொல்லுவது ஒரு சிறந்த செயலாக இருக்கிறது. ஹாஜி வருகிற போதும் அவர்களை வ வரவேற்கிறோம். ஹாஜி அங்கிருந்து வருகிற போது அவர் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நல்லடியாராக வருகிறார். அந்த புனிதத்தோடு நாம் இணைகிற போது சில பரக்கத்து நமக்கு கிடைக்கும். நன்மைகளோடு இணைகிற போது ஒரு மாற்றங்கள் நடக்கும். ஆனால் போகிற போது கட்டாயமாக எனக்காண்டி துவா செய்யுங்க என்று சொல்லுகிற போது அவர் காபாவை முதலிலே பார்க்கிறார். யாரெல்லாம் என்னிடத்திலே துவா செய்யுமாறு கேட்டார்களோ எல்லாருடைய துவாக்களையும் நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக அப்படின்னு அவர் சொன்னார் என்று சொன்னால் அந்த துவாவுக்குள்ளே நாமும் ஒன்று சேர்ந்து விடுகின்றோம். காபாவை பார்க்கிற முதலாவது பார்க்கிற கேட்கப்படுகின்ற துவா அப்படி அங்கீகரிக்கப்படும் என்பது ஹஜ்ஜின் வழிகாட்டுதல்களில் உள்ள மிக முக்கியமான செய்தியாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனித ஹஜ்ஜை நிறைவு செய்வதற்கும் துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த பத்து தினங்களை சங்கைப்படுத்தி கண்ணியப்படுத்துகின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹ்.